தமிழகத்தில் தற்போது அமலாக்கத்துறை புயல் வீச தொடங்கியுள்ளது. முன் எப்பொழுதும் இல்லாத வகையில் இந்த முறை முதல்வரின் வீட்டை நோக்கி அமலாக்கத்துறை ரெய்டுகளை அரங்கேற்றியுள்ளது மாபெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. கடந்த மார்ச் ஆறாம் தேதி சென்னை எழும்பூரில் உள்ள டாஸ்மாக் தலைமையகத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். மூன்று நாட்கள் நீடித்த இந்த சோதனையின் போது முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதோடு டாஸ்மாக் மது கடைகளுக்கு விநியோகம் செய்யும் மது உற்பத்தியாளர் நிறுவனங்களிலும் சோதனை நடைபெற்றது. இந்த நிலையில் சென்னையில் உள்ள தனியார் நிறுவனம் உள்ளிட்ட பனிரண்டு இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. டாஸ்மாக் மட்டுமல்லாமல் திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் வீடு உள்பட பல இடங்களில் இரண்டாவது நாளாக அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருகிறது. ஆகாஷ் பாஸ்கரன் என்பவர் முதல்வர் ஸ்டாலின் குடும்பத்தின் உறவினர் ஆவார். டாஸ்மாக் அலுவலகங்களை குறிவைத்து தற்பொழுது நடந்து வரும் அமலாக்கத்துறை சோதனை என்பது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை குறிவைத்துதான் நடத்தப்படுகிறது என்று பரவலாக பேசப்பட்டு வரும் நிலையில் தற்போது அமலாக்கத்துறையின் குறி துணை முதலமைச்சர் உதயநிதிதான் என்கின்ற தகவலும் வெளியாகியுள்ளது. இதற்கிடையே அமலாக்கத்துறை நடத்திய சோதனையின் போது விசாகனின் வீட்டின் அருகே கிழிந்த நிலையில் சில ஆவணங்களை அமலாக்கத்துறையினர் கைப்பற்றினர். அதில் ரத்தீஷ் என்பவரிடம் டாஸ்மாக் நிர்வாக விஷயங்கள் குறித்து விசாகன் பேசிய வாட்ஸ்அப் சாட்டுகளின் ஸ்கிரீன்ஷாட் சிக்கியுள்ளது. அந்த சாட்டில் மதுபான கொள்கை தொடர்பான தகவல்கள், மதுபான டெண்டர்கள் விடுவது தொடர்பான ஆலோசனைகள், புதிய மதுபான வகைகளை கொள்முதல் செய்வதற்கான சில குறிப்புகள் இருந்ததும் தெரியவந்தது. டாஸ்மாக் ஏலம் வெளிப்படையாக நடந்தால் திமுக நிர்வாகிகளுக்கு பாதிப்பு என்று அதன் நிர்வாக இயக்குநரிடம் பேசியிருக்கிறார் ரத்தீஷ். ரத்தீஷ் துணை முதல்வர் உதயநிதிக்கு மிகவும் நெருக்கமான நண்பர் என்பதை விசாரித்து அறிந்து கொண்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் அவரிடமும் விசாரிக்க முடிவு செய்தது. அமலாக்கத்துறை வருவதை அறிந்த அவர் ஓட்டம் பிடித்து விட்டார். எனினும் அவரது வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். மேலும் உதயநிதியுடன் டாஸ்மாக் நிர்வாக இயக்குநர் எடுத்த புகைப்படத்தை அவருக்கே அனுப்பும் அளவுக்கு அதிகாரம் படைத்தவரா ரத்தீஷ்? டாஸ்மாக்கில் வாங்க வேண்டிய மதுபானங்கள் பட்டியலை அதன் நிர்வாக இயக்குநருக்கு அனுப்பும் அளவுக்கு அதிகாரம் படைத்த இந்த ரத்தீஷ் தான் திமுகவின் புதிய அதிகார மையமா என எதிர்க்கட்சிகள் கேள்விகளை எழுப்ப தொடங்கியுள்ளது. இன்றும் அவர் வீட்டுக்கு வரவில்லை. அமலாக்கத்துறை ரெய்டுக்கு வர இருப்பதை அறிந்து அவர் வெளிநாடு சென்று விட்டதாக இணையதளத்தில் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்நிலையில் ரத்தீஷ் வீட்டிற்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் சீல் வைத்தனர். வீட்டில் உள்ள பணம், நகை, ஆவணங்களை பாதுகாக்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே தயாரிப்பாளரும் முதல்வர் ஸ்டாலின் உறவினருமான ஆகாஷ் வீட்டிலும் அமலாக்கத்துறை சோதனை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் பல ஆவணங்கள் சிக்கியதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. ரெட் ஜெயின் மூலம் நடந்த பண பரிவர்த்தனைகளையும் நோண்ட ஆரம்பித்துள்ளது அமலாக்கத்துறை. உதயநிதியின் உற்ற நண்பர்களான இரு நபர்களை சுற்றி வளைத்துள்ளது அமலாக்கத்துறை.
இது தமிழக அரசியலில் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் காரணமாகத்தான் டாஸ்மாக் அமலாக்கத்துறை சோதனை என்ற வேளையில் முந்திக்கொண்டு நீதிமன்றத்தில் திமுக அரசு வழக்கை தொடுத்துள்ளதா என்ற கேள்விகள் எழுந்துள்ளது. இதனால் கோபாலபுரமும் அறிவாலயமும் சற்று அதிர்ந்துதான் காணப்படுகிறது. ஏற்கனவே பல அமைச்சர்கள் மீது அமலாக்கத்துறையின் பார்வை உள்ளது. இந்த நாள் வரை அவர்களும் அடக்கி வாசிக்க தொடங்கிவிட்டார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.